5 கிலோமீட்டர் நடந்து போகணுங்கிறதுக்காக நாங்கள் அதிகாலையிலே போயிடுவோம் ஹைஸ்கூலுக்கு போகிறது. அந்த காலை பொழுதில் அந்த மிளகாய் தோட்டத்தில் உள்ள புல்லெல்லாம் பிடிங்கிட்டு இருப்பார். போயிட்டு மதியம் 12 1 மணிக்கு சித்திரை மாதம் சுட்டரிக்கிற வெயிலாக இருக்கும். அந்த வெயிலில் நாங்கள் அரை பள்ளிக்கூடம் விட்டு சனிக்கிழமை வருவோம். 12:30 மணி 1 மணிக்கெல்லாம் சரியான வெயில். அந்த வெயிலில் தலையில் துண்டை போட்டுட்டு அப்போதும் களை அரிச்சிக்கிட்டு இருப்பார், களை வெட்டிகிட்டு இருப்பார். ஆச்சரியமாக இருக்கும். அவர் ரொம்ப ஆண்டுகள் இருந்தார். 70-80 வயசு வரை நல்ல நடமாட்டத்திலே இருந்தார். நல்ல உழைப்பாளியும் கூட. அவரை பார்த்துட்டு, ஐயா தாத்தா உங்களுக்கு வந்து வெயில் போடலையா, ஏன் இந்த வெயிலில் இருக்கேன்னு. வெயிலை பார்த்தோம்னா சோம்பேறித்தனம் வந்துடும். சோம்பேறித்தனம் வந்துச்சுன்னா இந்த உடம்பு உழைக்கணும்னு ஆசை விட்டு போயிடும். இந்த ஆசை விட்டு போயிடுச்சுன்னா நமக்கான உணவுகள் கிடைக்காது. எப்போதும் உழைப்பு இருக்கணும், நம்ம வீட்டில் செல்வம் இருக்கணும். அந்த செல்வம் வத்தி போகிறதுக்கு காரணம் நாம் உழைக்கிறதுக்கு போடுற சோம்பேறித்தனம் பாரு. இதெல்லாம் நமக்கு கிடைச்ச அனுபவத்தில் வந்த விஷயங்கள் தான் இது. இதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறதுல என்ன விஷயம் நிறைய பேர் நீங்கள் கேட்கலாம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இவ்வளோ விஷயம் இருக்கா? நிச்சயமாக இருக்கு. அதிகாலையில் நம்முடைய முன்னோர்கள் எழுந்தாங்க. அவங்க அந்த காலத்தில் என்ன தெரியுமா, நகை பண்ணணும், சொத்து வாங்கணுங்கிறதுலாம் இல்லை. நம்ம வீட்டில் தானியம் குறைவில்லாமல் இருக்கணும். வீடு நிறைய தவசங்கள் இருந்தால் அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. வீடு நிறைய யார் வீட்டில் தானியங்கள் இருக்கோ அவங்க தான் அப்போ பணக்காரவங்க. அந்த தானியத்திற்காக அதிகாலையில் எந்திரிச்சு எல்லாரும் போய் காடுகளில் போய் வேலை பார்க்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வந்தாங்க. ஒரு ஊரில் யாருக்காவது அப்போ வறுமையான காலம், கஷ்டமான காலமாக இருந்தாலும் யாருக்காவது ஒரு இடத்துல ஒரு வயக்காட்டில் யாருக்காவது பாம்பு அடிச்சுன்னா எல்லாருமே வேலையை போட்டுட்டு பாம்பு அடிச்சுட்டு பூச்சி அடிச்சு விழுந்துட்டாங்க, மயங்கிட்டாங்கன்னா பக்கத்தில் கூடிய அத்தனை தோட்டத்தில் இருக்கிறவங்களும் ஓடி போய் அவங்கள தூக்கிட்டு போயிடுவாங்க. ஊரே போகும். ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க அப்படின்னா இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் மாட்டு வண்டியில் தூக்கி போட்டு போகணும். அந்த ஊரில் இருக்கக்கூடிய 100 பேர் அதுக்கு பின்னாடி போவாங்க. எவ்வளோ பெரிய ஒற்றுமை! இதெல்லாம் இப்போது இருக்கிறதா? எண்ணி பார்க்கவே முடியல. இதையெல்லாம் நம் முன்னோர்கள் செய்தார்கள்ங்கிறது யாருக்கு தெரியும்? நம்ம யாருக்குமே தெரியாது. நிறைய விஷயங்களை, நிறைய நம்ம கிடைக்கக்கூடிய விஷயங்களை இழந்திருக்கோம். அப்பா அம்மா காலத்தில், தாத்தா பாட்டி காலத்தில் அந்த உறவுகள் இருந்த ஒற்றுமை என்ன, அவங்களாம் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் எவ்வளோ விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுத்துச்சு, நமக்கு இன்றைக்கி தெரியாது. உலகம் முழுவதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய நாகரீக கலாச்சாரத்தில் உணவுக்காக அன்று உழைத்த மக்கள் ஒற்றுமையோடு இருந்தாங்க.
யாருக்கு என்ன நடந்தாலும் சரி, யார்கிட்ட 10 காசு இருந்தாலும் கொடுத்து உதவக்கூடிய பக்குவம் இருந்தது. யாரையும் வறுமையிலும் கஷ்டத்திலும் விடக்கூடிய பழக்கம் இல்லாமல் இருந்தது. இன்னைக்கு எல்லாமே மாறி போச்சு. எனக்கு நடக்கிறது உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு நடக்கிறது எனக்கு தெரியல, அப்படி ஏதோ யாருக்கோ ஒருத்தருக்கு ஒன்று நடந்தாலும் கூட பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட காலத்தில் நீங்கள் எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்க யார் பழகுறோமோ அவங்க ஜெயிச்சிருவோம். நினைச்சது நடக்கும். அதுக்காகத்தான் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு வீடு குடி போனால் கூட அந்த வீட்டுக்கு கணபதி ஹோமத்தை பண்ணுறோம். அதிகாலையில் பண்ணக்கூடிய ஹோமத்துக்கு அதீதமான பவர் உண்டு. அந்த வீட்டில் வாழக்கூடியவங்க வாழையடி வாழையாக மகிழ்ச்சியாக வாழக்கூடிய பக்குவத்தை கொடுக்கும். அந்த மந்திர சக்தி, அந்த விஷயங்கள் அப்படியே வேலை செய்யும். அந்த ஆறா அப்படியே ஏற்றுக்கொள்ளும். அந்த வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலவும். எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் சரி, பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை செயல்களும் உங்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் செல்வ வளத்தையும் கொடுக்கும். சந்தோஷத்தையும் சந்தோஷகரமான மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் பிரம்ம முகூர்த்தத்தில் எதை வேணாலும் செஞ்சு பாருங்கள். அதிகாலையில் எந்திரிச்சு ஒரு செயலை செயல்படுத்துங்க, ஒரு விஷயத்தை ஏற்படுத்துங்க. அதிகாலையில் எந்திரிச்சு படிக்க சொன்னதே அதுதான். அதிகாலையில் நம்ம வீட்டில் ஒரு வீடு குடியேறோம், அதிகாலையில் பண்ணுங்க. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் எதை செய்கிறோமோ அது மகிழ்ச்சி.